ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சொத்து பதிவு செய்ய இந்த 5 ஆவணங்கள் கட்டாயம். புதிய நடைமுறைகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் இது போன்ற வீடியோக்களை அப்லோட் செய்யும்போது உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொத்து பண பரிவர்த்தனைகளில் மோசடி, உரிமை தகராறு மற்றும் சட்ட சிக்கல்கள் அதிகரித்ததை தொடர்ந்து அரசு பதிவு நடைமுறைகளை கடுமையாக்கி உள்ளது. இனிமேல் முழுமையான மற்றும் சரியான ஆவணங்கள் இல்லாமல் நிலம் அல்லது வீட்டு சொத்து பதிவு செய்ய முடியாது. இந்த மாற்றங்கள் வெளிப்படைத்தன்மையையும் பாதுகாப்பையும் உறுதி செய்வதற்காக அமல்படுத்தப்பட்டுள்ளன. முதலில் வாங்குபவர் மற்றும் விற்பவர் இருவரின் அடையாள சான்றுகள் கட்டாயம். ஆதார், பான், வாக்காளர் அட்டை அல்லது பிற அரசு அடையாள ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். பெயர், புகைப்படம், முகவரி போன்ற விவரங்கள் அதிகாரப்பூர்வ பதிவுகளுடன் பொருந்த வேண்டும். இல்லையெனில் பதிவு நிறுத்தப்படும். அடுத்து நில உரிமை சான்றுகள் தெளிவாக இருக்க வேண்டும். அரசு பதிவேடுகளில் உரிமை விவரங்கள் சரியாக பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். வழக்கில் உள்ள நிலங்கள், சர்ச்சைக்குரிய சொத்துக்கள் அல்லது அரசு தடையில் உள்ள பகுதிகள் பதிவு செய்யப்பட மாட்டாது. மூன்றாவது, முழுமையான முத்திரை வரி மற்றும் பதிவு கட்டணங்கள் முன்கூட்டியே செலுத்தப்பட வேண்டும். பகுதி கட்டணம் ஏற்கப்படாது. ஆன்லைன் ரசீது போன்ற ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். இது வரி ஏய்ப்பை தடுக்க உதவும். நான்காவதாக, அதிக மதிப்புள்ள சொத்துக்களுக்கு பான் கார்டு கட்டாயம். இது பண பரிவர்த்தனையில் பயன்படுத்தப்படும் நிதியின் ஆதாரத்தை கண்காணிக்க உதவுகிறது மற்றும் கருப்பு பணத்தை தடுக்கிறது. ஐந்தாவதாக, தேவையான இடங்களில் தடையில்லா சான்றிதழ் NOC அவசியம். நகராட்சி அல்லது மேம்பாட்டு ஆணைய கட்டுப்பாட்டில் உள்ள பகுதியில் உள்ள சொத்துக்களுக்கு உரிய அனுமதிகள் இல்லாமல் பதிவு செய்ய இயலாது. பதிவு அலுவலகத்திற்கு செல்லும் முன் அனைத்து ஆவணங்களும் சரியாக உள்ளனவா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். நிலப்பதிவுகள், வரி கட்டணங்கள், அடையாள சான்றுகள் அனைத்தும் தயாராக இருந்தால் பதிவு சிக்கலின்றி நிறைவேறும். இந்த புதிய விதிகள் சற்று கடினமாக தோன்றினாலும் வாங்குபவர் மற்றும் விற்பவர்களின் உரிமைகளை பாதுகாக்கவும் நம்பகமான பதிவு நடைமுறையை உருவாக்கவும் உதவுகின்றன. சொத்து வாங்குறதா இருந்தால் இனிமேல் வந்து இந்த 5 ஆவணங்கள் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ வந்து நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. கண்டிப்பாக சொத்து வாங்குறவங்களுக்கு இது வந்து ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் உறவினர்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்று வேற ஒரு தகவலில் சந்திப்போம்.